ஹலோ வணக்கம் friends, welcome to Manavan Academy. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எட்டுத்தொகை நூல்கள் தொகுத்தவர் தொகுப்பித்தவர். உங்களுக்கு மறந்து போகுதா? கண்டிப்பாக அந்த shortcut பாருங்கள், உங்களுக்கு எப்பவுமே மறக்காது. கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எட்டு தொகையில் திணைன்னு வர நூல் பார்த்தீங்கன்னா ஒன்று தான் இருக்கும். அதாவது எட்டுத்தொகை நூல்களில் திணைன்னு வர நூல் பார்த்தீங்கன்னா ஒன்று தான் இருக்கும். அது வந்து நற்றிணை. அதுக்கு வந்து தொகுப்பித்தவர் மட்டும்தான் இருப்பார். அதாவது திணைன்னு வர நூலுக்கு தொகுப்பித்தவர் மட்டும்தான் இருப்பார். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா திணை எப்போவுமே அந்த தன்மை வந்து மாறாமல் தான் வழுவழுன்னு இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். மாறாமல் இருக்குன்னு சொல்லிட்டு மாறன், வழுவழுன்னு இருக்குன்னு சொல்லிட்டு வழுதி, மாறன் வழுதி. இது ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு அதாவது தொகைன்னு வர நூல் பார்த்திங்கன்னா மொத்தம் ரெண்டு தான் இருக்கும். ஒன்று குறுந்தொகை, இன்னொன்று கலித்தொகை. இது எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம்னா அதாவது குறுந்தொகை குறுகிய தொகை, அதாவது சிறிய தொகை கொடுத்து பூரி தான் வாங்க முடியும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு கலித்தொகை பார்த்திங்கன்னா கலித்தொகை அதாவது நல்ல தொகை கொடுத்து களி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கலாம். நல்ல தொகை கொடுத்து களி வாங்கலாம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். திணைன்னு வந்தால் தொகுப்பித்தவர் மட்டும்தான் இருப்பார். திணைன்னு வந்தால் தொகுப்பித்தவர் மட்டும்தான் இருப்பார். தொகைன்னு வந்தால் தொகுத்தவர் மட்டும்தான் இருப்பார். மூணு நூல் பார்த்துட்டோமா? அடுத்து பார்க்கலாம் வாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா பாவரிசையில் வர எந்த நூலுக்குமே பாவரிசையில் பார்த்திங்கன்னா மூணு நூல் வரும். இதில் ஒன்று புறநானூறு, பரிபாடல், பதிற்றுப்பத்து. இந்த மூணுக்குமே தொகுத்தவர் தொகுப்பித்தவர் ரெண்டு பேருமே வரமாட்டாங்க. அதாவது புறநானூறு, பதிற்றுப்பத்து, பரிபாடல் இந்த மூணு நூலுக்குமே தொகுத்தவர் தொகுப்பித்தவர் வரமாட்டார். பாருங்கள், புறநானூறு யாருமே இருக்க மாட்டாங்க. புறநானூறு, பரிபாடல், பதிற்றுப்பத்து இந்த மூணு நூலுக்குமே தொகுத்தவர் தொகுப்பித்தவர் இருக்க மாட்டாங்க. நெக்ஸ்ட்டு மொத்தம் ஆறு நூல் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட்டு நூல் பார்த்திங்கன்னா ஐங்குறுநூறு, அகநானூறு. இது ரெண்டு நூலுக்கு மட்டும்தான் ரெண்டு பேருமே இருப்பாங்க. அதாவது புறநானூறு விட்டுருங்க, ஐங்குறுநூறு, அகநானூறு இது ரெண்டு நூலுக்கு மட்டும்தான் தொகுத்தவர் தொகுப்பித்தவர் இருப்பார். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா ஃபஸ்ட்டு ஐங்குறுநூறு, அதாவது 500 வயசு வந்து தொட்டுட்டார் ஒரு கிழவன். அதாவது 500 வயசு வந்து ஒரு கிழவன் தொட்டுட்டார், அவர் வந்து மூத்தவர் அப்படின்னு சொல்லலாம். அதாவது 500 வயசுனால் ஒரு வயது முத்தி செஞ்சோன்னு சொல்லுவாங்க. அதனால் முற்றிய கிழார், அதாவது புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இது தொகுப்பித்தவர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம்னா யானை பார்த்திங்கன்னா 500 பேருக்கு சமம், இரும்பு மாதிரி இருக்கும் யானை அப்படின்னு சொல்கிறாங்க. 500 பேர் வந்தால் கூட தனியாக சமாளிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு அகநானூறு. அகநானூறு தொகுத்தவர் பார்த்திங்கன்னா இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, அதாவது கிழவன், அதாவது கிழவன், கிழவன் மகன் அவங்களுடைய மகன், கிழவன் மகன் சன்னா அவருடைய மகன், சன்னா அவருடைய மகன், இவங்க 3 பேரும் சேர்ந்து குடிக்கிறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். மதுரை உப்பரிக்குடி கிழான் மகனார் உருத்திர சம்மர். இது வெறும் shortcut டுக்காக தான் சொல்கிறேன். அதாவது கிழவன் மகன் மகன் அவருடைய சன்னு, அதாவது அவருடைய சன்னு பார்த்திங்கன்னா 3 பேரும் சேர்ந்து குடிக்கிறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு தொகுப்பித்தவர் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, அகநானூறுனா அகம், அகம்னா முகம் ஞாபகம் வச்சுக்க. முகம் வந்து உக்கிரமாக இருக்கும், அதாவது பாண்டியனுக்கு வந்து முகம் உக்கிரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து எட்டுத்தொகை நூல்களில் அகம் சார்ந்த நூல்கள், புறம் சார்ந்த நூல்கள், அகமும் புறமும் சார்ந்த நூல்கள் சொல்லிட்டு தனித்தனியாக கேட்பாங்க. இது எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம்னா, ஃபஸ்ட்டு அகம் சார்ந்த நூல்கள் பார்த்திங்கன்னா மொத்தம் 5 வரும். 5 என்னென்னு பார்த்தீங்கன்னா நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, கலித்தொகை, அகநானூறு, என்னென்ன 5 வரும். இது அப்புறம் சொல்கிறாருங்க shortcut டு. ஃபஸ்ட்டு புறம் சார்ந்த நூல்கள் போயிடலாம் வாங்க. புறம் சார்ந்த நூல்கள் பார்த்திங்கன்னா 2 இருக்கும். அதாவது பாவரிசையில் 2 நூல் வரும். புறநானூறு, பதிற்று பத்து. அதாவது எண்கள் அடிப்படையில் வந்தால், அதாவது எண்கள் அடிப்படை, இது 400, இது 10, எண்கள் அடிப்படையில் வந்தால் அது புறம் சார்ந்த நூல். இன்னொன்று பார்த்துங்க, அகமும் புறமும் சார்ந்த நூல் பார்த்திங்கன்னா 1 இருக்கும், பரிபாடல். அதாவது பாடல்னு வந்தால் அகமும் புறமும் சார்ந்த நூல். எண்ணிக்கையில் வந்தால் 400, 10 அப்படின்னு வந்தால் புறம் சார்ந்த நூல். இதை தவிர்த்து மீதி 5மே பார்த்திங்கன்னா அகம் சார்ந்த நூல் தான் சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு எட்டுத்தொகை நூல்களில் எந்தெந்த நூல் என்னென்ன பாவகை வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அது பரிபாடல், கலித்தொகை, இது ரெண்டும் தவிர்த்து மீதி இருக்கிற 6 நூலுமே பார்த்திங்கன்னா ஆசிரியர்பா, அகவற்பா. பரிபாடல்னு வந்தால் பரிபாட்டுப்பா, அதாவது அதுலேயே விடை இருக்கும். பரிபாடல்னு வந்தால் பரிபாட்டுப்பா, கலித்தொகைன்னு வந்தால் கலிப்பா. இதை 2 நூலை தவிர்த்து மீதி இருக்கிற 6 நூலுமே ஆசிரியர்ப்பா அல்லது அகவற்பாவால் ஆனது. அவ்வளோதான். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இதை அதிகமாக கேட்பாங்க. இதை தெளிவாக படிச்சுக்கோங்க. ஓகே, thanks for வாட்சிங்.